Erode மாவட்டம் கொடுமுடி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் வழக்கத்திற்கு மாறாக கடும் பனிமூட்டம் நிலவுவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் குணசேகரன் வழங்க கேட்கலாம். குணசேகரன், இது தொடர்பான முழு விவரம்.
நிச்சயமாக சீதோஷ நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலநிலை மாறுபாட்டால் அதிகாலையில் கடும் குளிரும் பகல் நேரத்தில் வெப்பமும் அதிகரித்து காணப்படுகின்றது. குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பகலில் வெயில் வாட்டி வரக்கூடிய சூழ்நிலையில் இன்று அதிகாலை வழக்கத்திற்கு மாறாக கொடுமுடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடும் பனிமூட்டம் என்பது நிலவுகிறது. காலை ஏழு மணிக்கு பிறகாகவும் கூட அடர் கரும் புகை போன்று சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த அடர் பனி மூட்டத்தால் அந்த சுற்று வட்டார கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களும் கடுமையான ஒரு பாதிப்புக்கு ஆளாகினார்கள். குறிப்பாக ஈரோடு கரூர் சாலையில் இருக்கக்கூடிய இந்த வழித்தடத்தில் எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு கரும் புகை மூட்டமாக காட்சி அளித்ததால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளிரப்பட்டபடி சென்றன. இதனால் அதிகாலையில் தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வோர், பள்ளி கல்லூரி அலுவலகங்களுக்கு செல்வோரும் ஒரு ஒரு சிறு சிரமத்திற்கு ஆளாகினர்.